மெடிக்கல் பெருமாள்.
168.
அப்பாடி அப்பாடி மாடு வெற்றி.
அடுத்து 168 கொடுங்க. 168க்கு.
ஆலவயல் மலை மாடு பென்சில் பென்சில்.
தம்பி கொம்ப பரிசு இல்ல.
அவ்வளவு
மாட்டுக்கு பரிசு.
உள்ள ஏத்து,
அடுத்த
மாட்டை இல்ல
கலையரசு மாடு அமாங்குறிச்சி.
தம்பி 3 பேர் பிடிச்சீங்கன்னா பரிசு இல்ல. ஒரு ஆள் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள்
தம்பி உள்ள ஏத்து.
கயிறு கயிறு நம்பர் 187.
மேட்டுப்பட்டி சாமி மாடு மாடு.
187.
கோனார்
கொண்டு வந்துரு வந்துரு தம்பி.
பிராணிமலை தாலுகா வெள்ளைச்சாமி.
அருமையா அருமை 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 அருமை. சின்ன மாடு சின்ன மாடு வாங்கி மழை வேமா மழை வேமா. ஓ அண்ணே முடிஞ்சிருச்சு. இல்லனே இல்லனே.
அண்ணா இல்லண்ணே இல்லண்ணே.
சேர் சேர் தர சேர் சேர்
துண்ண
ஆ
போட்ட
சேர் சேர்
கருவாப்பட்டி கோடாங்கி
அவர் கொடுப்பா. எல்லாரும் பெரிய அண்டா கொடுப்பா. ஒரு பெரிய அண்டா கொடுப்பா. ஒரு பெரிய அண்டா கொடுப்பா.
அடுத்து அடுத்த மாதிரி உள்ள
அடுத்து அந்த மாடுக்கு
உள்ள போக உள்ள போக.
திருச்சி ஐயா வீர தமிழச்சி. திருச்சி வீர தமிழச்சி அழகு மாடு.
திருச்சி திருச்சி வீர தமிழச்சி பிடியா.
அழகுராணி அழகுராணி அழகுராணி
பாரு அழகு ராணி மாட்டை பிரிச்சு பிரிச்சு பாரு.
கயிறை ஒழுங்கா பிடிப்பா.
சூப்பர் சூப்பர் வீர தமிழச்சி காளையா. அம்மா நீ வாமா நீ வாமா. அம்மா இங்க வந்து அம்மா இங்க வந்து.
சமயபுரம் கோயில் விசாலூர் மாரிமுத்து மாடு முத்து மாடு.
ஒரு கட்டி
கட்டப்பா ஏ கட்டப்பா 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 கட்டப்பா
இல்ல
தமிழச்சிக்கு மாடு.
கட்டப்பா வாராரு பாரு.
போட்ட போட்ட.
கட்டப்பா தொட்டு பாரு தொட்டு பாரு.
ஒரு அண்டா ஒரு அண்டா.
இலுப்பூர் ஆர்டிஓ பி சதீஷ் சதீஷ் சார்பாக
சில்வர் வழி வழி மாடு மாடு வரட்டும். மாடு வெற்றி பெற்றது. ஏய் இது கயிறு கயிறு.
சிவகங்கை மாவட்டம் கீழவயல் கீழவயல் போஸ்ட் மாஸ்டர் ரூபன் மாடு மாடு ரூபன் ரூபன் ரூபன்.
தர தர அட சொன்ன அட சொன்ன சொன்ன சொன்ன. தோர தோர
போடு போடு விடுங்க.
ரெண்டு பரிசு. ஒரு அண்டா.
கருவேப்பிலை ஆலயத்துக்கு வந்த மாடு மாடு.
ஜோடியா ஜோடியா.
செங்கம்பட்டி கணேசன் கணேசன் செங்கம்பட்டி கணேசன் மாடு மாடு.
நின்று விளையாண்டா பரிசு.
செங்கம்பட்டி கணேசன் மாடு.
நின்று விளையாண்டா பரிசு.
சப்பாஸ் சப்பாஸ்.
ஒரு ஆளு ஒரு ஆளு.
தேரடி மாலப்பட்டி மாடு மாடு.
178 மாடுபிடி வீரர் ஜெயிச்சார்.
மேலூர் ராம பாபு பாபு மேலூர் ராம மாடு தேரடி மலம்பட்டி செல்வம்.
கொம்ப பிடிக்காதீங்க.
விரட்டி விடு, பின்னாடி விடு, பின்னாடி நல்லா சாத்துன.
கட்டில
கதவை சாத்து நல்லா.
கதவை சாத்து, விடாத.
நான் ஏன்
கதவை சாத்து, விடாத.
நல்லா சாத்து.
தேடி வரட்டும்.
அண்ணா மாட்டை திருப்பி விடுண்ணே. மாட்டை திருப்பி விடுண்ணே.
மாப்பிள பாபு மாப்பிள உன் மாடு கோச்சிட்டு போகுது.
மாட்டை பிடிச்சா
ஐயா தேரடி மலம்பட்டி மாடு கோச்சிட்டு போகுது போகுது.
வரட்டும் வரட்டும், வந்துரும் வந்துரும் வந்துரும்.
மாட்டை திருப்பி விடுங்க.
மாட்டை கொம்ப பிடிக்காதீங்க, கயிறை பிடிக்காதீங்க. மாடு பெரிய மாடு, பெரிய மாடு.
திருப்பி விடுப்பா. மாட்டை திருப்பி விடு.
மாட்டை பிடிச்சா சிறப்பு பரிசு. தம்பி வெளியே போயா, வெளியே போ தம்பி, வெளியே போ.
மாட்டை திருப்பி விடு.
மேலூர் பாபு மாடு, பாபு தேரடி மலம்பட்டி மாடு செல்வம்.
பின்னாடி கதவை தட்டுப்பா. கதவை தட்டு, கதவை தட்டு.
வீர தமிழச்சி மாடு, மாடு வருது. தம்பி மாட்டை பிடிச்சு பாரு.
விரட்டி விடு, பின்னாடி இருந்து விரட்டி விடு.
மாட்டை பிடிச்சு பாரு. மாடு நின்று விளையாடும். மாட்டை பிடிப்பா, மாட்டை பிடிப்பா, மாட்டை அவுத்து விடுங்க. பிடிப்பா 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 பிடிப்பா, மாட்டை பிடிப்பா. Super super super. அருமை அருமை அருமை. உள்ள திரும்பி திரும்பிருச்சு. திருப்பி விடு, திருப்பி விடு, திருப்பி விடு. தம்பி வெளியே வா. தம்பி மாடு வரட்டும்.
மாட்டை இழுங்கண்ணே.
தம்பி வெளியே விடு, வெளியே மாடு ரிட்டர்ன் மாட்டை வெளியே விடுப்பா, விடுப்பா.
கவுத்த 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 இழுங்கண்ணே.
கை தெலுங்க. மாட்டை வெளியே வெளியே விடுங்க. மாட்டை வெளியே விடுங்க, விடுங்க. தம்பி கொஞ்சம் விலகுப்பா, விலகுப்பா, விலகுப்பா. மாடு வெளியே மாடு வெளியே வரட்டும்.
திருப்பி விடு.
நின்று வரட்டும். கோயில் மாடு, கோயில் மாடு. ஏய் சூப்பர் சூப்பர். விட்டுருப்பா, விட்டுருப்பா.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
பிடிப்பா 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 பிடிப்பா. மாடு திரும்புது, திரும்புது. மாடு வெற்றி பெற்றது.
நட்சத்திர நாயக்கன் இந்த மாடு ஏனாதி மகேந்திரன்
நின்று விளையாடு,
நட்சத்திர நாயக்கன்
விளையாட்டம்.
கதவை
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏனாதி ஏனாதி
போட்ட போட்ட விரட்டி விடு, விரட்டி விடு, விரட்டி விடு.
வந்த மாடு அவ்வளவு நம்ம மாடு. அருமை அருமை அருமை.
கரியபுலம் சித்தா வீட்டுக்கு வந்த மாடு. சித்தா வீட்டுக்கு
ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றது.
சுப்பையா
தம்பி வாயா வாயா. மாடு வாடு வா. இங்க வாயா, இங்க வாயா. மாடு வெற்றி பெற்றது. வீர தமிழச்சி, தமிழச்சி, வீர தமிழச்சி வளர்ச்சி.
உள்ள வாங்க. உள்ள வாயா, உள்ள வாயா.
மாடு வருது. வீர தமிழச்சி மாடு பிடிச்சு பாரு பாரு.
போட்ட போட்ட.
சபாஸ் சபாஸ். புடிங்க புடிங்க புடிங்க.
சூப்பருங்க.
அம்மா வா அம்மா வா அம்மா வா.
பொன்னியம்பட்டி.
குடுப்பா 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 குடுப்பா. மகிழ்ச்சி கையில குடுப்பா. அருமையான வளர்ப்பு.
உள்ள போ.
சின்ன கருப்பு, சின்ன கருப்பு, சின்ன கருப்பு.
உள்ள போ.
வாழ்த்துக்கள். அருமையான மாடு. அண்ணே ஒவ்வொரு மாடு இனிமே நல்ல மாடு வருது வருது. மாடு ஒவ்வொரு மாடு அருமையா வருது வருது. பிடிச்சு பாரு.
விரட்டி விடு, விரட்டி விடு.
ஒதுக்கி பிடிக்க. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு பிடி பிடி. மாடா ஆளா காளையா காளையா மாடா.
உள்ள கொண்டு வா தம்பி, கொண்டு வா.
தம்பி வா, விட்டுரு விட்டுரு விட்டுரு. 199 விட்டுரு. மாடு பிடி மாடு பிடி.
விட்டுருப்பா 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 விட்டுட்டு ஓடியா.
பிவிஎஸ் மாடியா மாடியா.
199. ஒரு ஆளு ஒரு ஆளு ஒரு ஆளு. மாடு வெற்றி பெற்றது. அவனுக்கு மாடு கொடு.
மதுரை மாவட்டம் மரவம்பட்டி வடிவேல் சேர்வை மாடு.
உங்களுக்கு தாரேன் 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 தாரேன்.
மதுரை மாவட்டம்
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கு. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அடுத்த மாடு
மாட்டுக்கார பரிசு கொடு, பரிசு கொடுப்பா. ஓடியாப்பா ஓடியாப்பா. உடுப்பா உடுப்பா.
திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் முத்தம்பட்டி சக்திவேல் மாடு.
உள்ள இல்ல தம்பி,
மெண்டல் காரி அதுக்கு பேர்.
உள்ள இல்ல.
மின்னல்
ஐயா அந்த மாடு மெண்டல் காரி பாத்துக்கங்க.
மெண்டல் சூப்பர் சூப்பர் மெண்டல்ஸ்.
அடுத்து கதவை திறங்க.
பிடிக்க முடியும். வாப்பா. ஏ ஓடியா ஓடியா ஓடியா.
அண்ணா மாட்டை ஏத்துறேன், அண்ணா மாட்டை
பேர் வாங்கி வாங்கி.
Penthampatti Idaiyam AKP brothers AKP brothers.
ஓ வந்துரு வந்துரு. Super super. ஒரு ஆளு மாடு வெற்றி பெற்றது.
உள்ள கொண்டு வா,
மாட்டுக்கார் மாட்டுக்கார் வா. அண்ணா இங்க வா இங்க வா இங்க வா.
கொண்டா கொண்டா உள்ள இல்ல உள்ள இல்ல.
பரிசு பரிசு. கட்டில போடுப்பா.
தம்பி கயத்தை இல்ல, கயத்தை இல்ல.
கட்டில் கட்டில்.
ஒரு கிலோமீட்டர் கயறு கயறு.
நம்ம மலைய நம்ம ஜல்லிக்கட்டு பாக்குறதுக்கு பகவானே வந்துகிட்டு இருக்காரு.
புறவரை கருப்பட்டி கோட்டை
வரண்டா பகவான் வந்துகிட்டு இருக்காரு.
புறவரை கருப்பட்டி.
கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம்.
கயத்தை இல்ல இல்ல இல்ல.
இன்னும் மழை வர போகுது போகுது. நம்ம ஜல்லிக்கட்டு சீக்கிரம் சீக்கிரம். மழை வர போகுது போகுது. டேய் தம்பி, உன்னை மாட்டை இல்ல இல்ல கயிறை விடு, இல்ல விடு. டேய் தம்பி வெளியே வா, வெளியே வா, வெளியே வா.
கதவு நல்லா கதவு சாத்திங்க. அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
டேய் வெளியே வந்துருப்பா, வெளியே வந்துருப்பா.
அறுத்துண்ண கதவை சாத்தியாத்தா, கதவை சாத்தியாத்தா.
தம்பி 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 என்னப்பா மேல ஏறிட்டீங்க? என்னப்பா என்னப்பா மாட்டை பிடிக்கணுமா இல்ல மேல ஏறி நிக்கிறீங்களே? சூப்பர். நிக்குதுடா. ஒரு ஆளு ஒரு தொட்டு கூட இல்ல.
அடுத்து கதவை திறங்க.
மாடு மாடு நல்லா மாடு நல்லா நல்லா பரிசு கொடுங்க கொடுங்க. மாட்டு பக்கத்துல யாருமே போக முடியல முடியல. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உள்ள கொண்டு தம்பி, உள்ள கொண்டுட்டு உள்ள
ஒரு மாட்டை
கீழப்பட்டி சின்னையா கோவில் மாடு.
உள்ள ஏத்து.
ஏ சின்னையா கோவில் மாடியா?
தம்பி உள்ள இழு.
சின்னையா கோவில் மாடு.
கயத்தை இழு, கயத்தை இழு.
கீழப்பட்டி கீழப்பட்டி.
ஏய் கயத்தை இழு தம்பி.
ஓடியாப்பா.
சபாஸ்ரா சபாஸ்ரா.
மாடு தேபி என்ன எல்லாரும் மேல மேல ஏறிட்டீங்க?
அடுத்து போட்டு அவ்வளவுதான்.
மேல ஏறு. மாடு மாடு
அடுத்து
சபா சபா சபா.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது பெற்றது.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு பரிசு பரிசு. தம்பி தம்பி இந்த ஓடின மாடு பரிசு பரிசு பரிசு.
ஊர் மதியானி மதியானி பண்டாரம் அம்மையப்பன் மாடு.
தம்பி உள்ள இழு. கயத்தை இழுங்க.
ஊர் பண்டாரம் அம்மையப்பன் மாடியா மாடியா.
கயத்தை இழு தம்பி.
பிடிப்பா பிடிப்பா பிடிச்சு பிடிச்சு.
நல்ல நல்லா என்னப்பா
எல்லாம் மேல ஏறிட்டீங்க. மேல ஏறி மாட்டுக்கு தான் அவ்வளவு பரிசு பரிசு. ஒரு ஆளும் பிடிக்கல.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
தொட்டு கயிறோட கயிறோ.
அடுத்து
தம்பி தம்பி என்னையா நல்ல மாட்டை பிடி பண்றீங்க? கயிறோட
கவுத்த கவுத்த விடுங்கப்பா, கவுத்த விடுங்க.
அடுத்து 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 தம்பி மாட்டை கொண்டு வா, கொண்டு வா.
மாடு வெற்றி பெற்றது. குடுப்பா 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 குடுப்பா.
உள்ள ஏத்து,
கயிறோட விடாதீங்க.
உள்ள ஏத்து தம்பி.
ஏகே குரூப் சார்பாக Valparai Palaniappa SSP Veera
தம்பி கொம்ப பிடிக்காத, கயிறோட வந்தா பரிசு இல்ல, கயிறை விட்டு விடு.
SSP Veera Veera.
தம்பி அறுக்கிறவங்க அந்த கயிறை பிடிங்க. தம்பி மாட்டை பாரு பாரு.
வேகமா கொண்டு வா தம்பி.
ஏவா ஒரு டேய் 3 பேரு மாடு பரிசு இல்ல, மாடுக்கு தான் பரிசு.
அடுத்த மாடை ஏத்துங்க. அடுத்த மாடை உள்ள ஏத்து.
மாட்டுக்கு பரிசு கொடு, பரிசு கொடு. 2 பேரும் பிடிக்கிறாங்க. ஒரு ஆள் பிடிச்சா பரிசு.
அடுத்த மாடை ஏத்து டக்குனு.
2 பேரும் தூக்கிட்டு போறீங்களா ஒரு மாட்டை?
தம்பி உள்ள கொண்டுட்டு வா, இழுத்து வா.
மதுரை மாவட்டம்
நின்னுட்டே இருக்க பாரு பாரு.
ஸ்ரீராம் பவர் பிரஸ் பாபு மாவு. மதுரை மாவட்டம் மேலூர் ஸ்ரீராம் பவர் பாபு மாடு. பாபு அவர்கள் அந்த மாடை பிடிக்கிறதுக்கு வர போறாரு. எல்லாரும் வேடிக்கை பாருங்க. மதுரை மாவட்டம் மேலூர் ஸ்ரீராம் பவர் பிரஸ் பாபு அவருக்காக மாடு மாடு அந்த மாடை பிடிக்கிறதுக்காக பாபு இறங்குறாரு கீழே.
கொஞ்சம் மாட்டை பிடிச்சு பார் பார். பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா.
உள்ள ஏத்துனே ஏத்துனே.
கொஞ்சம் ஓடியா மாடு வரட்ட. கை தட்டு.
சபாஸ்ரா சபாஸ்,
கதவை
சுத்தி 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 மாடு மாடு பிடிச்சு பாரு பாரு.
சரியான மாடு. அந்த பாரு,
போட்ட போட்ட போட்ட.
மாடு சூப்பர்.
சூப்பர்.
மாட்டை
மாட்டை பிடிச்சு பாரு பிடிச்சு பாரு. ஐயா ஐயா கட்டில கட்டில
போட்டு தம்பி டக்குனு டக்குனு.
ரமேஷ் போதுமா? இரு இரு ஒரு அண்டா ஒரு அண்டா விடு, அண்டா விடு, அண்டா ஒரு அண்டா அண்டா இரு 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 ஒரு அண்டா ஒரு அண்டா.
ஏய் என்னையா மூளை மூளை புடிச்சு நின்னுட்டே இருக்க.
அரியாண்டிப்பட்டி ராசு மாடு. அரியாண்டிப்பட்டி பட்டி கொண்டாங்க கொண்டாங்க கொண்டாங்க.
10 மாடு தான் இருக்கு. சரி தம்பி இறுதி சுற்று டயம் முடிய போகுது.
அடே டைம் முடிஞ்சுச்சுனே.
வர்ற மாடு இன்னும் 10 மாடு தான் இருக்கு.
அரியாண்டிப்பட்டி ராசு.
மாட்டை பிடிங்க, வர்ற மாட்டை பிடிங்க.
போட்ட அடுத்து அடுத்து
10 மாடு சுத்தி பிடிங்க. ஒரு ஆளு ஒரு ஆளு அவன் என்ன நம்பரே இல்லாம இருக்கா?
மாட்டை உள்ள விடுங்க விடுங்க. மாட்டை உள்ள விடுங்க. சாத்தன சாத்தன.
நம்பர் நம்பர் சொல்லு, நம்பர் சொல்லு. தலையில மலையில மாட்டி இருக்க.
அடுத்து விடுங்க. போட்டு அடுத்து அடுத்த மாடு உள்ள வரட்டா.
சபாஸ்ரா சபாஸ்ரா சபாஸ்.
172.
தம்பி மாட்டை உள்ள
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு 172.
கொண்டா கொண்டா கொண்டா.
ஒரு மாடு மாடு 172.
பொன்னையம்பட்டி எஸ்சிஎன் நிதிஷ் நிதிஷ்
ஏய் மாட்டை ஏத்தி
அவனுக்கு முடியும், அவனுக்கு முடியும்.
கேஜிஎஃப் ராக்கி ராக்கி.
ஒரு அண்டா அண்டா ஒரு அண்டா கொடு.
கதவை சாத்தன கதவை சாத்தன கதவை சாத்தன.
ஒரு அண்டா அவனுக்கு கொடுப்பா, அவனுக்கு கொடுப்பா. ஒரு அண்டா கொடுப்பா. ஓகே, தூ தூ போயிடுச்சு போயிருச்சு போயிருச்சு போயிருச்சு.
அடுத்து.